Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ருசியான காளான் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நல்ல காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிடலாம். இல்லைன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், ஈவன் சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த காளான் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த காளான் வறுவல் பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு 2 பேக்கெட் காளானை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே காளானை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அதுலேருந்து தண்ணி விடாமல் இருக்கும். இது வந்து கரெக்டாக நமக்கு ஒரு 400 கிராம் அளவு இருக்குது. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாமே காளானோட ஒன்று நல்லா சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஸோ காளானை கட் பண்ணுற போது ரொம்பவே சின்ன சின்னதாக கட் பண்ணிடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. அது வெந்ததுக்கப்புறமா நமக்கு நல்லாவே சுண்டிடும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே காளானில் நல்லா கோட்டாகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அந்த மசாலாவிலே அது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம காளான் வறுவல் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 4 லவங்கம், அப்புறம் 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சு மிளகாய் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ இந்த காளான் வறுவலுக்கு நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நான் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 3லேருந்து 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் உப்பு சேர்க்கிற போது மட்டும் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம காளான்லேயே அதுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு அளவாக சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்கிற காளானை உள்ளே சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த காளான் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல் காளான் அந்த மசாலாவிலையும் நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. ஆனால் காளானே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் காளான் வேகிறதுக்காக இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா திக்கான ஒரு கிரேவியாக தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். 1/4 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கடாயோடையே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். காளான் நல்லா சாஃப்டாக வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காளான் நல்லா சாஃப்டாக வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. நான் இன்றைக்கி இந்த காளான் மிளகு வறுவல் ரசம் சாதத்துக்கு செய்கிறதுனால இந்தளவுக்கு கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக செஞ்சுருக்கேன். இதுவே நீங்கள் ஒரு வேளை சப்பாத்திக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் செமி கிரேவியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி கூட தொட்டுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இல்லைன்னா மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இந்தளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக இருந்துச்சுன்னா தான் நம்ம நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒருவேளை இட்லி தோசை சப்பாத்திக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சம் செமி கிரேவியாகவே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ காளான் மிளகு வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காளான் மிளகு வறுவல் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த காளான் மிளகு வறுவல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.